Hi friends, welcome to T N P S C Mithra channel. இன்றைக்கி நம்ம சேனலில் T N P S C group one two two A new syllabus unit eight தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். இது நமக்கு இப்போ புதுசாக கொடுத்துருக்கிற யூனிட். இதில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குன்னு பாருங்கள். தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு, திருக்குறள், திருக்குறளை பற்றின நிறைய விஷயங்கள், அப்புறம் விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, பத்தொன்பது மற்றும் இருபதாம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டின் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி, இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நாம் இப்போ ஃபஸ்ட்டு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. இந்த டாப்பிக்கை நம்ம இப்போ பார்த்துடலாம். சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு, இந்த டாபிக் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சங்க காலத்தில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது தமிழ் சங்கங்கள். தமிழ் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். மூன்று சங்கங்கள் வைத்து முத்தமிழை வளர்த்தனர் பாண்டிய மன்னர். இந்த செய்தி பரம்பரை பரம்பரையாக சொல்லப்பட்ட ஒரு செய்தி. மூன்று சங்கங்கள் வைத்து முத்தமிழை வளர்த்தனர் பாண்டிய மன்னர். முச்சங்கம் பற்றி விளக்கம் அளித்தவர் யாருன்னா இறையனார் களவியலுரை ஆசிரியர் நக்கீரர். முச்ச முச்சங்கம் பற்றி விளக்கம் அளித்தவர் நக்கீரர். சரி, இந்த முச்சங்கம் மூன்று சங்கங்கள் என்னன்னா தலைச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். தலைச்சங்கத்தை முதல் சங்கம்னு சொல்லலாம், கடைச்சங்கத்தை இறுதி சங்கம்னு சொல்லலாம். இப்போ முதல் சங்கத்தை பற்றின விஷயங்களை பார்க்கலாம். பாருங்க, முதல் சங்கம் நடைபெற்ற இடம் வந்து கடல் கொண்ட மதுரை, தென்மதுரை. காலம் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ஆண்டுகள். அந்த சங்கம் நடக்கும்போது அரசர்களாக இருந்தவங்க, அப்புறம் அந்த அரசர்களே புலவர்களாக இருந்தவங்க யாருன்னா காய்சின வழுதி முதலாக கடுங்கோன் ஈராக எண்பத்தொம்போது பேர். முதற் சங்கத்தில் அரசர்கள் யாருன்னா காய்சின வழுதி முதலாக கடுங்கோன் ஈராக எண்பத்தொம்போது பேர் இருந்திருக்காங்க. இப்போ முதல் சங்கத்தோட உறுப்பினர்கள் ஐநூற்றி நாற்பத்தொம்போது பேர், புலவர்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது பேர். அதில் முக்கியமான புலவர்களை சில பேர் குறிப்பிட்டிருக்காங்க. அகத்தியர், சிவபெருமான், முருகன், முரஞ்சியூர் முடி நாகராயர், நிதியின் கிழவன். நூல்கள். இப்போ முதல் சங்கத்தில் இருந்த முக்கியமான நூல்கள் சில நூல்கள் கொடுத்துருக்காங்க. அகத்தியம், பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு, களரியாவிரை. முதற் சங்கம் நடக்கும்போது இலக்கண நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அகத்தியம் தான் இலக்கண நூலாக இருந்திருக்கு. நெக்ஸ்ட் இடைச்சங்கம் பாருங்க. இடைச்சங்கம் வந்து நடைபெற்ற இடம் கபாடபுரம். இதையும் கடல் கொண்டுடுச்சு. முதல் சங்கம் நடந்த தென்மதுரையும் கடல்ல மூழ்கிடுச்சு. அடுத்து இடைச்சங்கம் இந்த கபாடபுரமும் கடல் கோளால அழிஞ்சிருச்சு. இது நடைபெற்ற காலம் மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள். அப்போ அரசர்களாக இருந்தவங்க யாருன்னா வெண்டேர் செழியன் முதலாக முடத்திருமாறன் ஈராக ஐம்பத்தொம்போது பேர்.
வெண்டேச்செழியன் முதலாக முடத்திருமாறன் ஈராக ஐம்பத்தொம்போது பேர் அப்போ அரசர்களாக இருந்தாங்க. உறுப்பினர், இந்த சங்கத்தோட உறுப்பினர்கள் ஐம்பத்தொன்பது பேர், புலவர்கள் மூவாயிரத்தி எழுநூறு பேர். யார் யாருன்னா அகத்தியர், தொல்காப்பியர், இருந்தையூர் கருங்கோழி, மோசி, வெள்ளூர் காப்பியன், சிறுபாண்டரங்கன், திரையன் மாறன், துவரைக்கோன், கீரந்தை. இப்போ தொல்காப்பியர் வந்து எந்த சங்க காலகட்டத்தை சேர்ந்தவர்னா இடைச்சங்கம்னு சொல்லிடலாம். இப்போ இதுல இருக்கிற நூல்கள் அகத்தியம், தொல்காப்பியம், மாபுராணம், பூத புராணம், இசை நுணுக்கம், நூல், கலி, குறுகு, வெண்டாழி, வியாழ மாலை அகவல், இதெல்லாம் இடைச்சங்கத்துல இருந்த நூல்கள். அடுத்து கடைச்சங்கம், இறுதி சங்கம். இது நடைபெற்ற இடம் வடமதுரை, அதாவது இப்ப இருக்கக்கூடிய மதுரை. காலம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஆண்டுகள். அப்போ அரசர்கள், அரச புலவர்கள் யாருன்னா முடத்திருமாறன் முதலாக உக்கர பெருவழுதி ஈராக நாற்பத்தொன்பது பேர். இப்போ இந்த அரசர்களை வச்சு கூட கேள்வி கேட்கலாம். அரசர்களோட இப்போ காய்சன வழுதி முதல் கடுங்கோன் வரைனா எந்த சங்கம்னு கேட்டால் அது முதல் சங்கம். முடத்திருமாறன் முதலாக உக்கர பெருவழுதி ஈராகன்னு கேட்டால் அது கடைச்சங்கம். வெண்டேர் செழியன் முதலாக முடத்திருமாறன் ஈராகன்னு கேட்டால் அது இடைச்சங்கம். சரி, இப்போ கடைச்சங்கம் பாருங்க. அரசர் யாருன்னா முடத்திருமாறன் முதலாக உக்கர பெருவழுதி ஈராக நாற்பத்தொம்போது பேர் இந்த காலகட்டத்தில் ஆட்சி பண்ணியிருக்காங்க. உறுப்பினர்கள் நாற்பத்தொம்போது பேர், புலவர்கள் நானூற்றி நாற்பத்தொம்போது பேர். அதில் முக்கியமான புலவர்கள் சிறுமேதாவியார், சேந்தம்பூதனார், அறிவுடை அரசனார், நல்லந்துவனார், மருதநில நாகனார், கணக்காயனார் மகனார், நக்கீரனார். இதெல்லாம் குறிப்பிடத்தகுந்த புலவர்கள். நூல்கள் அகத்தியம், தொல்காப்பியம், நெடுந்தொகை, குறுந்தொகை, நற்றிணை, புறநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கூத்து, வரி, சிற்றிசை, பேரிசை. இப்போ புறநானூறு எந்த காலகட்டத்தில் வந்த நூல்னா கடைச்சங்க காலத்தில். இன்னொரு டைம் ரீகால் பண்ணிடலாம். மூன்று சங்கத்தில் முதல் சங்கம் நடைபெற்ற இடம் தென்மதுரை. காலம் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ஆண்டுகள். அப்போ மன்னர்களாக இருந்தவங்க காய்சன வழுதி முதல் கடுங்கோன் வரை எண்பத்தொம்போது பேர். புலவர்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது, சங்க உறுப்பினர் ஐநூற்றி நாற்பத்தொம்போது. இயற்றிய நூல்கள் பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு, களரியா விரை. இலக்கணம் வந்து அப்போ அகத்தியம். முதல் சங்கத்தில் இலக்கண நூலாக இருந்தது அகத்தியம். அதே இடைச்சங்கத்தில் பார்த்தீங்கன்னா வெண்டேர் செழியன் முதல் முடத்திருமாறன் வரை ஐம்பத்தொம்போது பேர், புலவர்கள் மூவாயிரத்தி எழுநூறு, உறுப்பினர்கள் ஐம்பத்தொம்போது. நடைபெற்ற இடம் கபாடபுரம், இதுவும் கடல் கோளால் அழிஞ்சிருச்சு. காலம் மூவாயிரத்தி எழுநூறு ஆண்டுகள். இயற்றிய நூல்கள் கலி, குறுகு, வெண்டாளி, வியாழமாலை. இலக்கணம் அப்ப இலக்கணம் வந்து அகத்தியம், தொல்காப்பியம். நெக்ஸ்ட் கடைச்சங்கம் மதுரை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ஆண்டுகள். முடத்திருமாறன் முதல் உக்கரப்பெருவழுதி வரை நாற்பத்தொம்போது பேர், புலவர்கள் நானூற்றி நாற்பத்தொம்போது, சங்க உறுப்பினர்கள் நாற்பத்தொம்போது. நெடுந்தொகைனா அகநானூறு தான் நெடுந்தொகைன்னு சொல்கிறோம். நெடுந்தொகை, நற்றிணை, புறநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, நூற்றி ஐம்பது, கலி, பரிபாடல், கூத்து, வரி, சிற்றிசை, பேரிசை. இதில் இலக்கண நூல்களாக இருந்தது அகத்தியம், தொல்காப்பியம். இந்த மூன்று சங்கங்கள் இருந்ததுக்கு மறுப்பும் இருக்குது, எதிர்ப்பும் இருக்குது. அதாவது சில பேர் வந்து சங்கம்ன்றதே இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, சில அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. சில அறிஞர்கள் சான்றுகளை வச்சு இல்லை சங்கம் இருந்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூணு சங்கத்தை பற்றி பார்த்தாச்சு. அடுத்த சங்க இலக்கியங்களான பத்து பாட்டு எட்டு தொகையை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.